Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் இப்போ வந்து கையில் தொடங்கின நம்ம ரேணுகாவோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ விஜய் தான் வந்துட்டு ரேணுகாவை அவங்களோட கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வராரு வீட்டுக்கு. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பவும் வந்துட்டு அவங்க கையை கிழிச்சிக்கிட்டாங்க கத்தியிலன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனோகர் கையவும் வந்து கிழிச்சு விட்டுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களே அவங்க கையை வந்துட்டு சுடு தண்ணியில் விட்டு காயப்படுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்துட்டு அவங்க கைவசம் வரணுங்கிறதுக்காக கையிலேயே வந்து எல்லாம் கொண்டு போகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா முதலே வந்து அவங்க கிட்ட வந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கும் போது வந்து அவங்க பைத்தியம் இல்லைன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கத்தி எடுத்து அவங்க கையை வந்து கிழிச்சிக்கிறது. அண்ட் then வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் சுடு தண்ணி இருக்கிறது கூட தெரியாமல் அவங்க கையை வந்து அவங்க உள்ளே விடுறது இப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்து எல்லாரையும் நம்ப வைக்கணும், அவங்க பைத்தியம்தான் அப்படிங்கிற மாதிரியே வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எந்த விதத்துலையும் யாருக்கும் டவுட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மனோகருக்கு இப்போ வரைக்குமே வந்து ரேணுகா வந்து உண்மை இல்லை அப்படிங்கறதுக்கான டவுட்டு வந்து இருக்கு. ஸோ அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு. ஸோ நிறைய முயற்சிகள் வந்துட்டு மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு முயற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவரோட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அவருக்கு வலிப்பு வர மாதிரி நடிக்கிறாரு. அண்ட் then வந்து ரேணுகா அண்ட் then மனோகர் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணும்போது தான் வந்துட்டு ஓடி போய் வெளியில் நிற்கிறது. அண்ட் then யாரோ கிட்ட கேட்குற மாதிரி கொண்டு வந்து கத்தி அவங்க கையில் கொடுக்கறது. அண்ட் then அவர் வாண்டடாகவே அவரும் நடிக்கிற மாதிரி அவரும் ஆக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு காயப்பட்டது என்னமோ மனோகர் தான். ஆனால் மனோகர் வந்துட்டு அதை கூட பெருசாக எடுத்துக்காம மல்லியோட லைஃப் வந்து அவங்களுக்கு திருப்பி கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வோட தான் அவரும் வந்து நடந்துட்டுருக்காரு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொஞ்சம் கூட அவங்க ஒய்ஃப் இல்லை அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டார். ஏன்னா இவர் நினைக்கிறது வந்து ஒரு சிலது டவுட்டு வரலாம். ஆனால் வந்து விஜய்க்கு நிறைய விஷயங்கள்ல டவுட்டு வரக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவரே வந்து அவர் ஹஸ்பண்ட் அப்படிங்கிறதுனால அவங்க ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது 100% அவருக்கு தான் புரியும். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு பார்த்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க முகபாவனை மட்டும் வச்சுட்டு அவங்க தான் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு நினைக்கிறது தான் கொஞ்சம் ஒரு வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னதான் அவர் அப்படி பண்ணாலும் வந்துட்டு யாரும் சொன்னாலும் வந்துட்டு அவர் நம்பவும் போகிறதில்ல அப்படின்ட்டு யாருமே வந்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறதில்ல. மெயினாக malli வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லைஃபே போனாலும் பரவாயில்ல, அவரோட லைஃப் அந்த குழந்தையோட லைஃப் நல்லா இருக்கணும் தான் இப்போ வரைக்குமே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இருந்தாலும் மனோகர் வந்து அவங்க வந்து எத்தனையோ விதத்தில் malli வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனால அவங்களோட லைஃப்பை அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்படியே போனால் வந்துட்டு எபிசோட்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.